வந்தே மாதரம். ஜெபமணி ஜனதா கட்சி வந்த கதை ரொம்ப சின்ன கதை தான் சொல்லிடுறேன். லால் பகதூர் சாஸ்திரி ரஷ்யாவில் மர்மமான முறையில் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த உடனே அடுத்த பிரதமரை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு பெருந்தலைவர் காமராஜ் ஆளாகிறாரு. என்ன காரணத்துக்காக அந்த காரணம் தான் என்னென்னு தெரியல. அவர் வந்து இந்திரா காந்தியை தேர்ந்தெடுத்தார். இப்போ எங்கள் அப்பா போய் பெருந்தலைவரை பார்த்து, ரொம்ப நல்ல நெருக்கமானவங்க ரெண்டு பேரும், பார்த்து வேண்டாம் தலைவரே, இவ வேண்டாம், இந்திரா காந்தி வேண்டாம், ஏன்டா ஏன்டா வேண்டாங்கிற அப்படின்னாரு. இல்லைங்க, நம்ம நாட்டு சகுனம், நம்ம நாட்டு மக்கள் எங்கே போனாலும் சகுனம் பார்ப்பாங்க, பூனை வருதா தேள் வருதான்னு சகுனம் பார்ப்பாங்க. நீங்கள் ஒரு விதவை, விதவைங்கிறத நான் டீசெண்டாக சொல்கிறேன். ஆனால் எங்கள் அப்பா சொன்னது கடுமையான வார்த்தை. அந்த வார்த்தையை சொல்லி வேண்டாம் தலைவரே, நாடு நாசமாக போயிடும், வேண்டாம், அவளை கொண்டாடாதுங்க அப்படிங்கிறாரு. டேய், அவள் தான் கைக்குள்ளே இருப்பா, பேசாமல் போடா. அவர் மொரார்ஜி தேசாயை பார்த்து பயந்துருப்பார்னு நினைக்கிறேன். அது என்ன அளவோ தெரியாமல் போச்சு. அந்த அம்மா பிரதமர் ஆனாங்க, ஆட்டம் போட ஆரம்பித்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் கட்சியை உடச்சிட்டாங்க. விவி கிரிங்கிற சுயேட்சை வேட்பாளர் மனசாட்சிப்படி ஆதரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சீவ் ரெட்டிங்கிற இந்திய தேசிய காங்கிரஸ், அதான் ஒரிஜினல் காங்கிரஸ் வேட்பாளரை தோற்கடிச்சிட்டாங்க. அதோடு அந்த அம்மா தனியாக போயிட்டாங்க, ரூலிங் காங்கிரஸ் ஆகிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த உடஞ்சி போன உடனே காமராஜர் வர, காமராஜர் கார் எங்கள் வீட்டுக்கு வருது. டிரைவர் பேர் சிவசாமியா சிவகாமின்னு நினைக்கிறேன், சிவசாமின்னு நினைக்கிறேன். அவர் வந்திருந்தார். தலைவர் வராரு டெல்லியிலேருந்து, உன்னை கூப்பிட்டு வர சொன்னார் அப்படின்னாரு. எங்கள் அப்பா அதெல்லாம் முடியாது, எங்கள் அப்பா அதெல்லாம் முடியாது, எவன்டா தலைவன் அப்படின்னாரு. அப்புறமா ரொம்ப பிரச்சனைக்கு அப்புறமா எங்கள் அம்மா சரி நீ போங்க, அவர் தான் கூப்பிட்றாரு போங்க அப்படின்னாங்க. போன உடனே ஏர்போர்ட்டில் வராரு பெருந்தலைவர். வேறு யாரையும் இன்வைட் பண்ணல, எங்கள் அப்பா மாத்திரம் தான் போயிருந்தார். பார்த்துட்டு தலைவரை எங்கள் அப்பா கோபமாக நிற்கிறார், இருபது அடி தள்ளி நிற்கிறார். அப்புறம் வந்தார், டேய் தோளில் கையை போட்டுக்கிட்டு எந்த வார்த்தையை எங்கள் அப்பா சொன்னாரோ அந்த அந்த வார்த்தையை தோள் போட்டு செத்தாடா அப்படின்றாரு. அதுக்கு பிறகு அதுதான் இதுதான் பெரிய பிரச்சனை. எங்கள் அப்பா சொன்னது கேட்காம பெருந்தலைவர் காமராஜ் இந்திரா காந்தியை கொண்டதுனால தான் இன்றைக்கி என்னமோ ராகுலுக்கும் சோனியாவும் பெரிய தியாகி மாதிரி சித்தரிக்கப்படுறாங்க. நான் அவர் பேரில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஜெபமணி ஜனதா கட்சி ஆரம்பிக்கிறேன். அதான் மெயின் காரணம். ஏன்னா அவர் சொல்லி காமராஜர் கேட்காதனால அப்புறம் இந்திராவுக்கு அப்புறமா இந்திரா இந்திரா காந்தி கொலையை முறையாக விசாரிக்கலை, சஞ்சய் காந்தி கொலையை முறையாக விசாரிக்கலை, ராஜீவ் காந்தி கொலையை முறையாக விசாரிக்கலைன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா நான் அதில் மெம்பராக இருந்தவன். இவ்வளோ பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம கா நம்ம மோ மோடி காந்தி நேருன்னு பேசுகிறாரு தவிர சோனியா சந்திரசாமின்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் நெல்லை ஜெபமணி ஜனதா கட்சிங்கிற ஒரு கட்சியை வச்சு நான் நிறைய ரகலை பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தலில் என் வங்கி கணக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி இருக்குன்னு தென் சென்னையில் போட்டியிடும்போது சொன்னேன். இந்துஸ்தான் டைம்ஸுங்கிற வட இந்திய பத்திரிக்கை catch me if you can says richest கேண்டிடேட்னு தலைப்பு செய்தி போட்டாங்க. வழக்கம் போல் நம்ம ஊர் பத்திரிக்கைக்காரங்க அதெல்லாம் பிளாக் அவுட் பண்ணிட்டாங்க, போடலை. அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் கொளத்தூரில் போட்டிக்கிட்டேன். கொளத்தூர் மேலே ரெண்டு தொகுதியிலும் போட்டேன். ஆனால் கொளத்தூர் தொகுதியில் என் வங்கி கணக்கில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னு போட்டிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஒம்போதில் போடும்போது பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்து தான் ஆறு மாதம் சிறை தண்டனை. ஆனால் தேர்தல் ஆணையம் கண்டுக்கல. கொளத்தூரில் ஃபைல் பண்ணும்போது அது சிவில் மேட்டர் ஆகி போச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலில் சட்டத்தை மாற்றிட்டாங்க, கிரிமினல் குற்றம் அல்ல சிவில் குற்றம் அப்படின்னு. அதனால் கிண்டலாக போட்டேன். அந்த செய்தியும் வெளியே விடலை. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரம்பூர் இடைத்தேர்தலில் நின்னேன். என் பேங்க் கணக்கில் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி இருக்குது, எனக்கு நாலு லட்சம் கோடி கடன் இருக்குது, கொடநாட்டில் எஸ்டேட் இருக்குது, கோபாலபுரத்தில் ஏழு வீடு இருக்குது, போயஸ் காலனியில் பெரிய பங்களா இருக்குன்னா போட்டேன். அப்போது பத்திரிக்கையில் வந்துச்சு. மூணு நாள் பயங்கரமாக அழிவிட்டுது. அதோடு அவ்வளோதான். அதுக்கு பிறகு ஒன்றும் ஓட்டு போட்டியில் கண்டிப்பாக ஃப்ராடு பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து எனக்கு தெரியும் கண்டிப்பாக ஃப்ராடு பண்ண முடியும்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரதிய ஜனதா கட்சி. பாரதிய ஜனதா கட்சி சோனியாவை பார்த்து ஏன் சந்திராசாமியை பிடிக்கலன்னு கேட்க மாட்டாங்க. கேட்டால் எதுவும் பிரச்சனை ஆகிடும் பயப்படுறாங்களா என்னவோ தெரியல. ஆனால் ஜெபமணி ஜனதா கட்சி கண்டிப்பாக கேட்கும். ஏன்னா இது ஏன்னா எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தில் இறக்கும்போது என் தோளில் தலை சாஞ்சி ஆஸ்பத்திரி போகும்போது என் தோளில் சாஞ்சி அவருடைய பாரத்தெல்லாம் என் மேலே இறக்கி வச்சுட்டாரு. அதனால தான் நான் ஜெபமணி ஜனதா கட்சி ஆரம்பிச்சிருக்கேன். முடிந்தவர்கள் ஆதரிக்கவும். ஜெய்ஹிந்த்.